என் தங்கச்சி ஊர்க்கார பயல்களுக்கு முன்னால மானபங்கப்படுத்துற ஒன்ன நெஞ்ச பொழந்து கொடல உரி விடுவேன்.
அண்ணே, அண்ணே, அவரை அடிக்காத.
விடுமா விடுமா, இவன் உன்னை கொலை பண்ணியிருந்தால் நான் மன்னிப்பேன்.
அண்ணே, அண்ணே, நான் சொல்றது கேளு.
பாவி, உன் மானத்தையே சந்தைக்கு கொண்டு வந்துட்டானே, இவனை நான் உயிரோட விட மாட்டேன்.
அண்ணே, அண்ணே, அவரை ஒண்ணும் செய்யாத. அண்ணே,
உன்னை குழி தோண்டி புதைச்சாதான்டா என் மனசாரம்.
இவர் என்ன தொட்டு தாலி கட்ட புருஷன். என்ன அலங்கோலப்படுத்தி ஆட சொல்ல மட்டும் இல்ல, என்ன கொடுமைப்படுத்தவும் கொல்லவும் கூட இவருக்கு உரிமை இருக்கு. அதை கேட்க நீ யாரு? எங்க குடும்ப விவகாரத்துல தலையிட நீ யாரு?
கற்பகம்,
இனி அவர் மேல உன் விரல் பட்டா கூட உன் மரியாதை கெட்டு போயிடும். போ வெளியே. ஐயோ, என்னங்க இது? என்னாச்சு?
ஒரு அண்ணனா இல்லாம பெத்த தகப்பனா இருந்த தங்கச்சியை வளர்த்தேன் பாரு, அதுக்கு சரியான மரியாதை கிடைச்சிருச்சுமா. என்ன பார்த்து, இந்த அண்ணனை பார்த்து போடா வெளியேன்னு சொல்லிட்டான். சொல்லலாமாமா?
இத பாருங்க, இந்த மாதிரி நேரத்துல வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் பாக்குறத விட காரண காரியங்களை சிந்திச்சு பாக்கணுங்க.
காரணமா? உயிரே போனாலும் உடம்புறதவனை பார்த்து அப்படி சொல்லலாமா?
நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
எனக்கு அந்த மானம் இல்லையா, ரோஷம் இல்லையா? இனிமே அவன் என் தங்கச்சி இல்ல. இன்னையோட நான் அவளை தலைமுழுகிட்டேன்.
இத பாருங்க, என்னதான் கிணத்துல இருக்கிற தண்ணியை அள்ளி அள்ளி தலையில கொட்டிக்கிட்டாலும் மனசுல இருக்கிற பாசத்தை அழிக்க முடியுமா? இப்படி ஈரத்தோட நிக்க கூடாது. வாங்க.
நீ மனுஷனாயா? கமிஷனுக்காக ஆசைப்பட்டு நல்லா இருந்த பழனிசாமியை கெடுத்து அவனை குடிகாரன் ஆக்கி செய்யக்கூடாத பாவத்தெல்லாம் செய்ய வச்சு இப்படி பண்ணிட்டியே, நீ உருப்படுவ?
மகாபாரத்துல சகுனி, ராமாயணத்துல கூனி, பழனிசாமி வாழ்க்கை இந்த கைலாசம்னு எல்லாரும் என்ன தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? மாரிமுத்துக்கிட்ட இருந்து காயத்ரியை பிரிக்கணும், அதுக்கு மறைமுகமா கற்பகத்தை கொடுமைப்படுத்தணும். இது ராஜதுரையோட திட்டம். டேய், பணக்காரனையும் அரசியல்வாதியும் பகைச்சுக்கிறவன் முட்டாள். நான் புத்திசாலி. பக்குவமா அவங்க திட்டத்துக்கு ஒத்துழைச்சேன், ரொக்கமா சில்லறையே தேத்திக்கிட்டேன். <laughs> That's all.
இத்தனைக்கும் காரணம் எங்க அண்ணன் தானா? இத வளர விட்டா கற்பகத்தோட வாழ்க்கை மட்டும் இல்ல, என் கணவரோட சந்தோஷமும் அழியும். நிச்சயமா அடுத்தவங்களோட அழிவுக்கு நான் காரணமா இருக்க மாட்டேன்.
சிங்கார மேல்மருவத்தூரிலே அம்மா எங்கேயும் ஓம் சக்தி நாதமே.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சுயம்பு அருள்மிகு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அருளாலும் சித்தர்பீட நாயகர் அருள் திரு பங்காரு அடிகளார் ஆசியாலும் வருகிற மே மாதம் 10, 11 ஆகிய தேதிகளில் சென்னை கடற்கரையில் உலக சமாதானம் வேண்டி புனித வேள்வியும் ஆன்மீக ஊர்வலமும் நடக்க இருக்கிறது. அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெற அன்புடன் அழைக்கிறோம். ஓம்.
பங்காரு அடிகளாரின் வாக்கிலே அம்மா பொன்னா.
உன்னோட பக்தனா என் மனசுல சமாதானம் இல்ல. வாழறதே உன்னை வணங்கறதுக்கு தான் நம்பிக்கிட்டு இருக்கிறவர் என் கணவர். அவரோட மனசுலயே சமாதானம் இல்ல. இதை தீர்த்து வைக்க முடியாத நீ என்னமோ பெருசா உலக சமாதானத்துக்காக வேள்வி நடத்த போறியாமே. உன்னுடைய அருள்வாக்க பரிபூரணமா நம்பித்தா எங்க அண்ணனையும் பகைச்சுக்கிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா அதுக்கு எனக்கு கிடைச்ச பலன் அப்பாவியான கற்பகம் அணு அணுவா சித்திரவதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா. அதை என்னால எப்படி அனுமதிக்க முடியும்? கற்பகம் சந்தோஷமா இருக்கணும். அதனால நான் என் புருஷனை விட்டு பிரிஞ்சு போறதா முடிவு பண்ணிட்டேன். நீ நம்புறவங்களை காப்பாத்துறவங்கிறது உண்மையானா நடக்க போற உலக சமாதான வேள்வி முடியறதுக்குள்ள என் குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை உருவாக்கி பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற எங்க அண்ணனை திருத்தி அவர் மூலமாவே என்னை என் கணவரோட சேர்த்து வாழ வைக்கணும். அப்பத்தான் உன்னுடைய உலக சமாதான வேள்விக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். ஒருவேளை இந்த நல்ல காரியத்தை நீ செய்ய தவறிட்டா மேல்மருவத்தூர் பக்தர்களுக்கு என்னுடைய மரணம் ஒரு பாடமா இருக்கும்.
காயத்ரி, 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 தற்காலிகமாக உங்களை பிரிந்து செல்கிறேன். ஒருவேளை இதுவே நிரந்தர பிரிவாகவும் இருக்கலாம். மன்னிக்கவும்.
அண்ணா, நான் உள்ள வரலாமா?
வலது காலை எடுத்து வச்சு உள்ளவான்னு சென்டிமெண்டலா பேசுறதுக்கு இதுக்கு நேரம் இல்லம்மா. இது உன் வீடு, நீ வந்ததே போதும், உள்ளவா.
அண்ணா,
காயத்ரி, நீ என்னைக்காவது ஒரு நாள் இந்த வீட்டுக்கு திரும்பி வருவேன்னு வாசல் கதவை திறந்தே வச்சிருக்கேன், ராத்திரியில கூட. ஏன்னா நீ படிதாண்டி போனதே பாதி ராத்திரியில தானே.
விடியுங்கிற நம்பிக்கையில தான் நான் ராத்திரியில கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன். மறுபடியும் இந்த வீட்டுக்கே திரும்பி வர்ற மாதிரி என் கதை முடியும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அட்ரஸ் தப்பா எழுதின லெட்டர்லாம் அனுப்பிச்ச இடத்துக்கு தான் திரும்பி வரும். இது சகஜம். நம்ம கிட்ட பணம் இருக்கு, உன் கண்ணீரை மட்டுமல்ல கலங்க தொடச்சிடலாம். சரி சரி, வீணா மனசு போட்டு குழப்பிக்காத, உள்ள போய் ரெஸ்ட் எடு. மத்தது இந்த அண்ணன் கவனிச்சுக்கிறேன். உள்ள தைரியமா போமா, போ. எங்கேயோ பறக்கிற ஏரோப்ளைன இருந்த இடத்துல இருந்த இறக்குற ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி இங்க உட்காந்துக்கிட்டே உன்னை இங்க வரவழைச்சேன் பாத்தியா? That is Rajadurai.
Marimuthu, என்ன விஷயம்? யார தேடுறீங்க?
என் சம்சாரத்தை வீட்டுல காணோம், எங்க போனானே தெரியல. அதான்.
காயத்ரிமா அவங்க பங்களாவுக்கே போயிட்டாங்களே.
என்னடா சொல்ற?
ஆமாண்ண, அவங்க அண்ணன் வீட்டுக்கு போனத என் கண்ணால பார்த்தனே.
என்னமோ உன்னை சக்தி உள்ள தெய்வங்கிறாங்க, தப்பு நடக்கிற இடத்துக்கு வருவ, தர்மத்தை காப்பாத்துவேங்கிறாங்க. எல்லாம் வெறும் பேச்சுக்கு தானா? மனசரியே என் தங்கச்சி என்ன பார்த்து போடா வெளியேன்னு ஒரு நாயை விரட்டின மாதிரி விரட்டினா நான் மனம் குமரி போய் வந்தேன். அப்பவும் நீ மனசு இறங்குனதா தெரியல. உன் அருள்வாக்க காரணம் காட்டி இந்த வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சவ சொன்ன வார்த்தை மீறி சொந்த வீட்டுக்கே போயிட்டா. அவளே உன்னால தடுத்து நிறுத்த முடியல. அப்புறம் என்ன? சத்தியமா சொல்றேன், இந்த பைத்தியக்காரனுக்கு நீயோட புத்தி தெளிஞ்சிருச்சு. உன் மேல இருந்த பக்தியும் போயிடுச்சு. மருவத்தூருங்கிற பேரையே என் மனசுல இருந்து அழிச்சிட்டேன். ஆமா, அழிச்சிட்டேன்.
மாரிமுத்து, மாரிமுத்து, மேல்மருவத்தூர் கோயில்ல இருந்து வர்றோம்.
நீங்க என்ன விஷயம்?
மாரிமுத்து, பெரிய பாடகர்களுக்கே கிடைக்காத பெரும் பாக்கியம் உனக்கு கிடைச்சிருக்கு. ஆடிப்பூர திருவிழாவுல கோயில்ல நீ வந்து பாடணுங்கிறத அம்மாவுடைய அருள்வாக்கு.
ஆமாங்க. ஒரு காலத்துல மேல்மருவத்தூர் பக்தனா, வழிபாட்டு மன்ற தலைவனா, செவ்வாட தொண்டனா இருந்த மாரிமுத்து மாறி ரொம்ப காலம் ஆச்சு. தயவு செஞ்சு இனிமே அந்த கோயில் பேர் சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ள வராதீங்க. இனிமே நான் எங்கேயும் வந்து பாட தயாரா இல்ல.
என்னப்பா இப்படி சொல்ற? நீ தான் பாடணுங்கிறத அம்மாவுடைய உத்தரவு.
மன்னிக்கணும், அதுக்கு நீங்க வேற ஆளா பாருங்க.
என்ன பாட மாட்டேன்னு சொல்லிட்டு போறாரு?
இப்ப என்ன செய்யறது? மாரிமுத்து தான் பாடணுங்கிறது அம்மாவுடைய கட்டளை. அதை மாத்திர சக்தி நமக்கு ஏது? ஆடிப்பூர திருவிழா அன்னைக்கு மாரிமுத்து பாடுவார்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டிடுவோம். அதுக்கு பிறகு அம்மா நடத்தி வைப்பா.
நீங்க யாருமா?
என்னப்பா என்ன போய் தெரியாத மாதிரி யாருன்னு கேக்குறியே? நல்லா பாரு, என்ன இதுக்கு முன்னால பார்த்ததில்ல?
எனக்கு ரொம்ப பழக்கப்பட்ட முகம் மாதிரி தெரியுது. ஆனா நீங்க யாரு? நான் உங்களை எங்க பார்த்திருக்கேன்? அதுதான் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
உன்னை சொல்லி குத்தமில்ல, உன்னோட மனநிலை அப்படி. என்ன செய்யறது, சில நேரம் நல்லவங்களையும் சோதிக்கிற கட்டாயத்துக்கு அந்த மருவத்தூர் ஆளாயிடுறா.
தயவு செஞ்சு அந்த மேல்மருவத்தூர் அம்மனை பத்தி என்கிட்ட பேசாதீங்க.
ஏன்பா தாய பத்தி சொன்னதும் தீய தொட்ட மாதிரி பதற?
என் கண்ணீருக்கு காரணமானவளே அவதாமா. முழு மனசோட நம்பி இருந்த என்ன ஒரு முட்டாளாக்கிட்டான்.
ஐயோ பாவம், ஊரையெல்லாம் வாழ வைக்கிறாவ உன்னை மட்டும் ஏப்பா அப்படி சோதிக்கிறா?
அவ ஒரு கல்லஞ்ச காரியமா. பக்தர்களை சோதிக்கிறதே அவளுக்கு ஒரு பொழுதுபோக்கு.
பிள்ளையே வெறுக்கிற அளவுக்கு ஒரு பெத்தவ நடந்துக்கிறானா நிச்சயம் அவன் மனசு கல்லுதான்ப்பா. அவ கோவிலுக்கு நீ பாட வரமாட்டேன்னு சொன்னதுலயே அர்த்தம் இருக்கு.
அம்மா, அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்னப்பா இப்படி கேட்டுட்ட? ஆடிப்பூர திருவிழாவுல உன் பாட்டை கேட்கணும்னு ஆசையோட காத்துட்டு இருக்கிறவங்கள நானும் ஒருத்தி. நீ அங்க வரமாட்டேன்னு தெரியும், அதனால்தான் உன் பாட்டை கேட்கறதுக்காக நானே உன் வீடு தேடி வந்திருக்கேன்.
மன்னிக்கணுமா, இப்ப எல்லாம் நான் அந்த மருவத்தூரால பத்தி பாடுறதை விட்டு.
நான் ஒண்ணும் அவளை பத்தி பாட சொல்லலையே, உன் பாட்டை கேட்கணும்னு ஆசையோட வந்திருக்கேன். நீ ஒண்ணும் மத்தவங்கள பத்தி பாட வேண்டாம், உன்னை பெத்தவளை பத்தி பாடலாம் இல்லையா?
ஓ, தாராளமா பாடலாம். என்ன 10 மாசம் சுமந்து பெத்தெடுத்த அந்த உத்தமியை பத்தி எத்தனை பாட்டு வேணாலும் பாடலாமா?
பாடுப்பா, உன் பாட்டை காது குளிர கேட்டு நாளாச்சு.
உங்க ஆசைக்காக மட்டும் இல்லம்மா, என் தாயை பத்தி பாடுறது என் மனசுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும்.
என்னை பெத்தவளே பெரியவளே, உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்கு, அதில் உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்கு. என்னை பெத்தவளே பெரியவளே, உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்கு, அதில் உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்கு. நான் படைச்ச ஞானமெல்லாம் நீ கொடுத்த பிச்சை, என்ன நீதானே தமிழெடுத்து பாடும்படி வச்ச. நான் படைச்ச ஞானமெல்லாம் நீ கொடுத்த பிச்சை, என்னை நீதானே தமிழெடுத்து பாடும்படி வச்ச. ஆத்தானி ஆலமரம் நான் உனது விழுது, ஆத்தானி ஆலமரம் நான் உனது விழுது, உன் அடி நிழலில் குடியிருப்பேன் பாதங்களை தொழுது. பெத்தவளே பெரியவளே, உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்கு, அதில் உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்கு. ஏழை வீட்டில் எரிவது நீ ஏத்தி வச்ச விளக்கு, என் ஏழு ஜென்ம புண்ணியந்தான் மகனானேன் உனக்கு. ஏழை வீட்டில் எரிவது நீ ஏத்தி வச்ச விளக்கு, என் ஏழு ஜென்ம புண்ணியந்தான் மகனானேன் உனக்கு. கூழு காய்ச்சி ஊத்தினாலும் குடிக்கிறவ நீதான், கூழு காய்ச்சி ஊத்தினாலும் குடிக்கிறவ நீதான், அந்த கூழ் குடிச்ச வாயாலே வாழ்த்தரவ நீதான், அந்த கூழ் குடிச்ச வாயாலே வாழ்த்தரவ நீதான்.
வட்ட வட்ட பொட்டு வச்சு மஞ்ச பூசி வருவே, நீ வளர்த்த புள்ள நான் விரும்பி கேட்டதெல்லாம் தருவே. வட்ட வட்ட பொட்டு வச்சு மஞ்ச பூசி வருவே, நீ வளர்த்த புள்ள நான் விரும்பி கேட்டதெல்லாம் தருவே. கால் முளைச்சு கை முளைச்சு நேரில் வந்த தெய்வம், கால் முளைச்சு கை முளைச்சு நேரில் வந்த தெய்வம், உன் கண்மலரும் கருணைதானே மாடு மனை செல்வம். பெத்தவளே பெரியவளே, உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்க, அதில் உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்க. என்னை பெத்தவளே பெரியவளே, பெத்தவளே பெரியவளே.